Om நமச்சிவாய. Om நமச்சிவாய. Om நமச்சிவாய. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே வா. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்டாய் விறகினை கடுத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்டாய் விறகினை கடை தெருவில் விட்டு வந்த கைலை நாதனே வா. நடனத்தை காணவே ஆடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே தில்லை நடராஜனே ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருள் தேவா. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே தில்லை நடராஜனே ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் தரும் அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா.